இந்த கதை உனக்கு தெரியுமா?
என்னடி?
அந்த பெருமாள் இல்ல பெருமாள், அந்த பொண்ணு இவன் வச்சுக்கிறாள் அத குணவதிடி.
ஆமா பெருமாள் யாவா குணவாதியா வச்சுக்கிறா.
ஆமா, என்னடி?
ஆடி பாய் உனக்கு வச்சு தெரியுமா? நம்ம ஊர் டிரைவர் பக்கத்து போன டிரைவர் வட்டாரண்டி. ஊனா நான் வச்சுங்க, நான் எங்க நீ வச்சுக்கிறியா? நீ பொம்பளை நானும் பொம்பளை, என் சக்காத்தி பத்துவ.
ஐயோ மரத்தை குச்சிருவோம் உனக்கு. இப்படி அவன் வருதாங்க,
நும்ட்டு தெரியாது.
இப்படிதான் ஏழு வேலை இந்த பொம்பளைங்க பேசுவாங்க.
ஆமா பாவம் டீ கடையில பேசி நடப்பாங்க.
இந்த ஆம்பளைங்களா, இந்த அறியாத பிள்ளைங்களா, இதெல்லாம் யாரால?
துட்டுக்கு ஒய்த்தப்புலும் யாரால
இந்த மானங்கட தேவடியாலால. இந்த தேவடியா சரியா இருந்தா
தப்பு தப்பா பேசுறீங்க, நீ தப்பு தப்பா பேசுற. அவளை அடிச்சு சித்திராது பண்ணி நீ பெருமை பேசிக்கிறா.
என்னடா பெருமையா பேச?
ஆமா அவ அறிவே கிடையாது, மூளையா கிடையாது எனக்கு.
அறிவு இருக்கா இல்லையா? இல்ல கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் இருக்கா?
சென்சுக்கு இது காமன் கிடையாது. அது இருந்தா நீ ஏன் பக்கத்துல இருக்கிற? சனையில கிடையாது. பின்ன போய் சொல்லிங்கிறா.
உம்மா தாலியா இருப்பேன்.
அடுத்தது எங்க அப்பா சுத்தமா எனக்கு பிடிக்கல வந்து அத்துருவான். நான் சொல்ல, நான் தான் தப்பா போடுவேன்.
நான் என்னன்றேன், அவளை சித்திரவதைப்படுத்துறோம், தேவடியான அவளை திட்டுறேன்.
ஆமா மோ நீ திட்டல, பெருமையா பேசுற போய் கிடையாது.
அவதான்டா தேவடியா.
அவ தேவடியா, நீ தான் தேவடியா. மோ சத்தியமா நீ தேவடியாமா?
நான் மகாராணி.
மகாராணா சிம்பிள், தேவடியா பெரிய ஆள்.
சொல்லாத சொல்லாத சொல்லாதடா.
நீ தேவடியா, நீ தேவடியா, நீ தேவடியா, மோ நீ தேவடியாமா? போவா, நீ தேவடியாமா?
இங்க வாயேன்.
என்ன வாய தேவடியா, நீ தேவடியா.
ஏய் இங்க பாடா, ஐயோ என்னடா ஐயோ தேவடியா என்ன
பெருமையா பேசுறியா?
எப்படியா என்றால் என்ன?
அது முதல்ல கேட்டாச்சு, இப்ப கேட்டு அடிக்கிறேன்.
சரி இப்ப சொல்லு.
தேவடியா என்ன தெரியுமா?
என்னப்பா?
இந்த மகாராஜா மகாராணி ஐயர் வாங்குறாங்க பாரு, அவங்களாம் சொல்றது என்ன தெரியுமா?
ஆமா,
தேவடியான்னு சொல்லுவாங்க. யார் தெரியுமா? இந்த கோயிலுக்கே சேவை செய்யறாங்க பாரு, அவங்கள தேவரடியாட்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசுவாங்க.
யாரு? ஓ,
ஆமா, அவங்க பெரிய பெரிய ஆளா தேவரடியாட்கள் கோயிலுக்கே சேவை செய்யறோம் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. நான் லோக்கல், நான் படு லோக்கல், நான் சொல்றது தேவடியா, அப்படியே தேவடியா.
என்னடா மரியாதை இல்லாம அடின்ற?
ஆம்பளை அரைக்கால பொம்பளை அடி தேவடியா.
கடவுளை மணப்பவர்கள், கடவுளுக்கு சேவை செய்பவர்கள், தேவராசுகள், தேவாடியாட்கள்.
அதெல்லாம் அதெல்லாம் பெரிய பெரிய ஆள் சொல்றது. நான் லோக்கல், நான் சொல்றது தேவடியா, அடி தேவடியா, தேவடியா மாதிரியே
நான் தேவடியா?
ஆ
நீ பச்சை தேவடியா? அவன் என்ன பச்சை தேவடியா?
ஆமா, வர சொல்ல மழை நஞ்சிச்சியா? மழை பெஞ்சில அப்ப நீ நஞ்சிட்ட, அதனால நீ பச்சை தேவடியா.
ஏ அப்ப விடிய காலையில
அப்ப பனி பெய்யுதா? பனி அப்ப நமுத்து போன தேவடியா.
இங்க வாடா. ஏய் மத்தியானத்துல
ஆ வெயில் சுரியல் காயில 12 மணிக்கு அப்ப நீ காய்ச்சி போன தேவடியா.
எவ்வளவு பேர்ரா?
நீ நிறைய பேரு தேவடியா தேவடியா பல தேவடியா. தேவடியா தேவடியா.
நான் என்ன சொல்றேன்னா, நீ சந்தில சொல்லி வந்தா தேவடியாரு தேவடியாரு.
ஐயோ அடிப்பாங்க.
மட்டும் நான் மொத்தமா கூட பத்த பச்சை தான் கொடுத்துருவேன்.
எங்க அம்மா சொல்ல சொன்ன சொல்றேன்.
அம்மா சொல்ல சொன்னா, அம்மா போய் சொல்லுன்னு சொன்னா சொல்ல மாட்டேன்றா.
என்னடா என்னடா இது? சொல்லு.
போய் சொல்லுன்னு சொன்னா சொல்ல மாட்டேன்றா.
சும்மாரா? வாய் அசிங்க அசிங்கமா வரும்.
வாந்தியா இல்ல போய் சொல்லு சொன்னா சொல்ல மாட்டேன்றா.
என்னன்னு
தேவடியா
அவளை சொல்லலன்னு போறாம.
இல்ல ஜாப் சாரி.
ஏய் இங்க வாடிங்க.
அவளே கேட்டு வாங்கி போறான்.
அந்த பேர்லாம் யார் யாருக்கு அமையுமோ அவங்கவுங்களுக்கு தான் அமையும்.
கரெக்டு கரெக்டு.
முக அமைப்புன்னு ஒண்ணு இருக்குதுடி.
ஐயோ அகலமா
சீ சொல்லு.
அடி தேவடியா,
அந்த கேணிகள் நாத்து நாடு கூடுவான். ஏ கோவிந்தமா அது மாதிரி கூப்பிட்றா. யோ சொல்லியோ
உடம்பு கட்ட எடுத்துட்டு வருவாங்க. அந்த பேர் கொண்டவங்க வந்துக்கிறாங்க.
வந்துக்கிறாங்களா?
ஆமா,
என்ன பேரு?
என்ன சொன்ன?
நீ தானமா சொல்ல சொன்ன.
நான் என்ன சொல்ல சொல்றேனோ அதை தான் சொல்லணும். அடின்னா என்ன மரியாதை இல்லாத வார்த்தை. நான் எது சொன்னாலும் செய்வேன் செய்வேன்.
செய்வமா?
அந்த கரண்ட்ல கை
அது ஊரா முத்துமா.
வெயிடியே.
உயிர் போயிடுமா?
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
இல்ல அவன் என்னடா அடின்றா?
ஏன் அடிக்கிறா? என்ன அடி நானா அடி நானா என்ன அடினா?
ஒரு மரியாதை இல்லாத வார்த்தை.
மோ அப்படிலாம் கிடையாது. அடி நானா அடி நானா.
அடினா என்ன சொல்ல டாபுற சொல்ல நாம குறைச்சல.
இதெல்லாம் நான் போட்டலா இருமா. அடி நானா தெரியுமா?
அடினா என்ன?
இது ஒரு மெத்த வீடு கட்டுறோம். அந்த மெத்த வீடு எங்க கடகால் போடுறாங்க?
அடியில போடுறாங்க.
அடியில கடகால் போட்டாதான் அந்த மெத்த வீடு ஸ்ட்ராங்கா இருக்கும். அது மெத்த ஒண்ணு ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிறான்.
ஐயோ
அடி தேவடியா
ஐயோ குத்திக்கிறேன்.
நீ குத்திக்காத, நான் சும்மா தானே நிற்கிறேன்.
சொல்லு, நீ சும்மா தான் நின்னுங்கிற.
ஒண்ணு இல்லை விடு.
ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வராங்க.
வந்ததை வரவில் வைப்போம், வருவதை செலவில் வைப்போம், எல்லோரும் கொண்டாடுவோம். எங்க அம்மாவை எல்லோரும் கொண்டாடுவோம். ஓ மாரியாத்தா தேவடியா,
மாரியாத்தா தேவடியா
நீதான் கடவுள் கடவுள் மறக்காத.
மறந்துட்டேன்டா. ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா என்ன கொடுப்பாங்க?
கையில துடு குத்தி என்ன கொடுப்பாங்க? சாரி பாத்தியா?
ஒரு வீட்டுக்கு விருந்தாளி வந்தாங்கன்னா தண்ணி கொடுப்பாங்க.
ஆமா பாத்தியா பாத்தியா, குஞ்சு குடி தண்ணிக்குதா?
வீடு இந்த வீட்டுல தண்ணி என்னடா
இல்லம்மா, ஒரு கோழி குஞ்சு குடி தண்ணிக்குதா?
டேய் குஞ்சுமணி,
ஆமா ஆமா, இது போல பேர்லாம் வைக்காதம்மா, காலம் மாறி போச்சு. கோவிந்தாமனு பேர் வச்சா சாமி கட் பண்ணிட்டு கோவிந்தா கோவிந்தான்னு கூப்பிடுறாங்க.
சரி
நீ குஞ்சு மண்ணு பேர் வச்சுற, அவன் என்ன பண்ணுவான்? மணி கட் பண்ணிட்டு வேற மாதிரி கூப்பிடுவான்.
மணி கட் பண்ணிட்டா
தெருவு போக சொல்லி கூப்பிடுவான்.
ஐயோ அம்மா. டேய் குட்டி, அந்த தவளை எடுத்துட்டு வா.
தாலே
தண்ணி என்னது உம்மா எப்படி பூடுவியோ?
அந்த மாதிரி ஏன் போவ? எவ தவளையா இருக்கு.
எவ தவளையோ? என்னடா நாக்கு கிடைக்கிற?
அடி சொட்ட போடு.
சொட்டலடா.
சொம்பு நிக்காது, அதுக்கு தான் தட்டி விட்டேன்.
என்ன சோப்பு நிக்காது? என்னடா சொம்பு?
அப்பா சரி.
அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி அப்படி தண்ணி எடுப்பேன்.
ஆமா, மாஞ்சோத்து மகாராணி.
ஏன்னா என் பேக்ரவுண்ட் அந்த மாதிரி.
ஏன் தெரியாது உன் பேக்ரவுண்ட் எனக்கு தெரியுமே. 2 அங்கலம் 3 இன்ச்சு சொல்லி தான் சேர் நான் சொன்னேன்.
ரெண்டு அங்கலம் புறம்போக்கு.
3 இன்ச்சு சொல்லி தான் அவர்கிட்ட சேர் நான் சொன்னேன்.
ஏன்
பத்தலையா?
பத்தலையா அது?
பாப்பா நீ பக்கத்துல குனிஞ்சுக்கோ. பத்தலையா?
உச்சிந்தாங்கிறேன் நானா.
காத்துக்கிறாரு உனக்காக.
நான் போய் வரதுக்குள்ள 101 குடம் தண்ணி எடுத்து வைக்கிறேன்.
ஏன் இந்த ஊர் கும்பாபிஷேகம் நடப்பதா கோயில்ல?
அப்படி இல்லப்பா, அம்மா தொட்டி கொஞ்சம் பெருசு.
வேற என்ன? ஐயப்பா போறவங்க வந்துடாதீங்கடா. டேய் அம்மா தொட்டி பெரிய தொட்டியாண்டா, உள்ள இருந்து புண்டு வந்துருங்க. பூச்சி யார் கூட எதுவும் கிடையாது, பாச பூச்சி போய்க்குதுடா. சரக்கமாடா சரக்கம்.
யாருக்கிட்ட சொல்லிங்கிற? அவனுக்கு எல்லாத்தையும் பாப்பானுங்க. ஆமா, தண்ணி எடுத்து வைடி.
அதுக்குதான் சொன்னேன்.
ஆமா,
அது தண்ணியை துவைக்கிட்டோம். உனக்கு எனக்கா உள்ள அரை மணி நேரம் வேலை இருக்குது.
என்ன வேலை?
உள்ள வர சொல்றேன்.
அம்மா.